காவியா, என்னம்மா சாப்பிட்றீங்க?
யாப்போ.
என்ன சாப்பிட்றீங்க?
பிக்கெட்டு.
பிஸ்கட்டா?
போட்டு.
போட்டுறியா?
ம்.
சாப்பிடு. க்ரீம் மட்டும் சாப்பிட்றியா? மற்ற பிஸ்கட்டை இந்த வாரேன் கீழே போட்டுறியா?
கோட்டை. ஆ.
அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. பிஸ்கட்டோடு சேர்த்து சாப்பிட்ணும். க்ரீம் மட்டும் சாப்பிடக்கூடாது, சரியா? ஓ, நல்லா இருக்கா பிஸ்கட்டு?
வந்துச்சு.
உளுந்துருச்சா?
ம்.
காவியா, பிஸ்கட் நல்லா இருக்கா?
நல்லா.
நல்லா இல்லையா? அப்போ கொண்டா. என்ன பிஸ்கட் அது?
டாப்பு.
ஆ
டாப்பு கிட்டு.
ஆ
டாப்பு கிட்டு.
போர்பனா?
போடி தேடி.
பிஸ்கட்டோட சேர்த்து சாப்பிட்ணும், இல்லைன்னா பிடுங்கிருவேன் அம்மா,
ம்.
சரியா? ஆ
வேணாம்.
வேணாமா? ஏய், பிஸ்கட்டை தூக்கி போடக்கூடாது. இந்த வாரேன். பிஸ்கட்டை க்ரீமை மட்டும் சாப்பிட்டுட்டு பிஸ்கட்டை தூர போடுறேன்னே. ம் சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
பண்ணு.
Good night, good morning. ம்.